சிவபெருமானுக்கு மூன்று வடிவம் இருக்கிறது. முதல் வடிவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது சிவலிங்க வடிவம், அது வந்து அரு உருவம். ரெண்டாவது வடிவம் என்ன அப்படின்னு கேட்டால் 64 இறைவனுடைய திருவுருவம், கை காலோடு இருக்கும், நகத்திலேருந்து சிகா எல்லாம் இருக்கும் அந்த சுவாமிக்கு. அப்படி இருந்தால் அது பேர் மூர்த்தி அப்படின்னு பேர். இப்போ காலசம்ஹார மூர்த்தி, கஜசம்ஹார மூர்த்தி, நடராஜ மூர்த்தி, சந்திரசேகர மூர்த்தி அப்படின்னு. இந்த மூர்த்திக்குள்ளே என்ன ரகசியம் வச்சுருக்கா அப்படின்னு கேட்டால், இந்த மூர்த்தின்னு எதையாவது ஒரு சாமி எந்த ஒரு கோயிலையாவது மூர்த்திங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தால் அதுக்கு பின்னாடி சிவம் இருக்குன்னு அர்த்தம். அந்த சிவம் அந்த வடிவத்திலே இருக்கிறார் அப்படிங்கிறது பொருள். அந்த மூர்த்திங்கிறது சிவனே ஆன்மாக்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான் எடுத்துக்கொண்ட உருவம். தானாக ஒரு 2 நிமிடத்துக்குள் ஒரு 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 பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக தன்னுடைய உடம்பை தானே உற்பத்தி பண்ணிப்பான், தானே அதுலேருந்து மறைஞ்சிருவான். அப்படி ஏற்படுத்தக்கூடிய மூர்த்தி தான் மூர்த்தின்னு சொல்கிறோம். இந்த 64 சிவபெருமானுடைய சிறப்பு திருவுருவங்களை மூர்த்தின்னு சொல்கிறோம். இதை தவிர 63 நாயன்மார்கள் இருக்கால்ல, அவர்களை ஆட்கொள்வதற்காக சிவன் எந்த வடிவத்திலே வந்தாரோ அந்த வடிவத்தையெல்லாம் மூர்த்தி என்று சொல்லுகிறார்கள். அது மாதிரி சிவபெருமான் வந்து அஷ்டமூர்த்தி வடிவத்தில் இருக்கான்னு சொல்கிறார். அஷ்டமூர்த்தின்னா என்ன அப்படின்னா, பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், சூரியன், சந்திரன், ஆன்மா. பிருத்திவினா பூமி, பூமி வடிவத்திலையும் சிவபெருமான் இருக்கான். அப்பு ஜலம், ஜலத்தினுடைய வடிவத்திலையும் சிவபெருமான் இருக்கான். தேயு நெருப்பினுடைய வடிவத்தில் இருக்கான். வாயு காற்றினுடைய வடிவத்தில் சிவபெருமான் இருக்கான். ஆகாசம் ஒளி, இந்த வானம் ஆகாசத்தினுடைய வடிவத்தில். சூரியன், சூரியனுக்குள்ளே சிவபெருமான். சந்திரன், சந்திரனுக்குள்ளே சிவபெருமான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்மா அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு உடல் தாங்கிய அனைத்து உயிர்களிடத்து உள்ளேயும் சிவபெருமான். இப்போ இந்த எல்லாத்தையும் அஷ்டமூர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். இதில் ரொம்ப சிறப்பாக சொல்கிறது, இறைவன் 8 திருவிளையாடல்களை செய்திருக்கிறான். 8 பேரை சம்ஹாரம் பண்ணினார். காமதகனமூர்த்தி, காலதகனமூர்த்தி, ஜலந்தராவதமூர்த்தி அப்படின்னு 8 அசுரர்களை அழித்தார். யாருமே அழியலை, எல்லாருமே உயிரோடு இருக்கான். சிவனோட தொட்ட பொருள் எதுவுமே அழியாது. அவன் அழிவற்றவன், அழிவற்ற பொருளை தொடரவாளுக்கு அழிவில்லை. மன்மதன் அழித்தார், அவன் உயிரோடு தான் இருக்கான். யமன் அழித்தார், அவன் உயிரோடு தான் இருக்கான். திரிபுராசுரன் அழித்தார், அவனும் உயிரோடு தான் இருக்கான், வாசலில் காவ காத்துண்டு. அது மாதிரி எல்லாரையுமே அவர் வந்து அந்த அழியா பொருளோடு சம்மந்தப்பட்ட அந்த அஷ்டமூர்த்தி, அஷ்ட வீரட்டானங்களையும் மூர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்கா.